வணக்கம் Jerry Cookery. வாங்க இன்றைக்கி பெங்களூர் ஸ்டைலில் ப்ரான் பிரியாணி எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு 1.5 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஊற வச்சுக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, அரை கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 4 பச்சை மிளகா போதும். கொத்தமல்லி, புதினா, ஏலக்காய் 3, கசகசா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அரை கிலோ ரைஸ்க்கு ஒரு 100 தக்காளி போதும். அதையும் எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அதில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கடலை எண்ணெய் கடலை எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் கூடயே 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யும் தேங்காய் எண்ணெயும் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இது கூட ரம்பா இலை, ஒரே ஒரு ரம்பாயில் போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரம்பாலையே வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வெங்காயம், இப்போ அரை கிலோ ரைஸ்க்கு நான் எவ்வளோ வெங்காயம் எடுத்துக்கேன்னா 200 கிராம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணி உள்ளக்க போட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா அடிப்பிடிச்சிடக்கூடாது, கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். ஸோ பொறுமையாக வந்து அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டையும் அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து நல்லா தண்ணி ஃபுல்லாக எவாப்ரேட் ஆகி நல்லா கெட்டியாக மிக்ஸ் ஆகி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ தேவையான அளவு பிரியாணி தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த மசாலா எல்லாமே நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா தக்காளி பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கோங்கள, அதையும் ஊற்றி அதையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம க்ளீன் வச்சுக்க ப்ரான் அதையும் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ 1.5 டம்ளர் அரிசிக்கு நான் 2.75 அளவுக்கு தண்ணி எடுத்துக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி வைங்க, சரியாக இருக்கும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அதில் வந்து நம்மளுக்கு தேவையான பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணி ரைஸ் நல்லா வேகட்டும். ஒரு முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தம் போடுறதுக்கு பக்கத்து அடுப்பில் தோசைக்கல் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த முக்கால் வேக்காடு வந்து ரைஸ் அது மேலே வச்சு அதிலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க. கரெக்டாக தம் வந்து 20 நிமிஷம் தம் வச்சுருங்க. 20 நிமிஷம் கழித்து நம்ம பிளேட்டை திறந்து பார்த்தா சுவையான Bangalore style prawn biryani ready. Thank you.